Purananuru padal. கடவுள் இலவே! பாடியவர்: மாங்குடி கிழார். திணை: வாகை. துறை: மூதின் முல்லை. அடலருந் துப்பின் குருந்தே முல்லை என்று இன்னான் கல்லது பூவும் இல்லை. கருங்கால் வரகே இருங்கதிர்த் தினையே சிறுகுடி கொள்ளே பொறிகிளர் அவரையொடு இன்னான் கல்லது உணாவும் இல்லை. துடியன் பாணன் பறையன் கடம்பன் என்று இன்னான் கல்லது குடியும் இல்லை. ஒண்ணாத் தேவர் முன்னின்று விளங்கி ஒளிரிந்து மருப்பின் களிறிந்து வீழ்ந்தென கல்லே பரவின் அல்லது நெல்வுகுத்துப் பரவும் கடவுளும் இலவே. குருந்து குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் என்னும் நான்கு பூக்களைத் தவிர வேறு வாழ்வியல் திணையைக் குறிக்கும் பூக்கள் இல்லை. வரகு, தினை, கொள், அவரை என்னும் நான்கு அல்லாத வேறு உணவுப்பொருள் அந்த மூதில் குடிக்கு இல்லை. துடியன், பாணன், பறையன், கடம்பன் என்னும் நான்கு இனக் குடிமக்கள் அல்லது அந்த மூதில் மக்களுக்கு உறவினர் வேறு குடிமக்கள் இல்லை. இப்படி எல்லாம் நான்கு வகைப்பட்டதாக இருக்கும்போது அவர்களுக்கு கடவுள் மட்டும் ஒன்றே. அந்த ஒன்றும் நடுகல். வாளேந்தி போர்க்களம் சென்று பகையரசரின் களிற்றை வீழ்த்திவிட்டு மாண்டு போனவனுக்கு நடப்பட்ட கல் அது. அதற்கு அவர்கள் பூவை போட்டு பூசை செய்வது போல நெல்லை ஒவ்வொன்றாக போட்டு பூசை செய்வர். சங்க கால மூதில் குடியினர் குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல் ஆகிய திணைகளில் வாழ்ந்தனர். வரகு, தினை போன்ற நான்கு வகை உணவுகளையே உண்டனர். துடியன், பாணன் உள்ளிட்ட நான்கு குடிகளே அவர்களுக்குள் இருந்தனர். இப்படி நான்கு வகையாக வாழ்ந்தாலும் அவர்கள் நடுகல்லை ஒரே கடவுளாக வழிபட்டனர். போரில் இறந்த வீரனுக்காக நடப்பட்ட அந்த கல்லுக்கு பூக்களையும் நெல்லையும் சமர்ப்பித்து பூசை செய்தனர். தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம tamilpaiyan2 subscribe பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.